கவனிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த ரா என்கின்ற எழுத்தை மொழிவதற்கான சட்டங்கள் மூன்று சட்டங்கள் இருக்கிறது. ராவை மொழிவதற்கு மூன்று சட்டங்கள் இருக்கிறது. ஒன்று தபுகீம், இரண்டு அத்தர்கீக், மூன்று ஜாயிஸ். ஒன்னு தபுகீம், ரெண்டு தர்கீக், மூன்று ஜாயிஸ். தபுகீம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், நிறைய பாடங்கள்ல அதை தெரியப்படுத்தியிருக்கோம். தபுகீம் என்று சொன்னால் வாயை குவித்து மொழிவது, அதாவது வல்லினமாக மொழிவது. தபுகீம் சொன்னா என்னங்க? வல்லினமாக மொழிவது. வல்லினமா எப்படி மொழிகிறது அப்படின்னா, ஒரு எழுத்தை வாயை குவித்து சொன்னா, குவித்து சத்தத்தை அதிகப்படுத்தி சொன்னால் அது வல்லினம். ரெண்டாவது இருக்கு தர்கீக். தர்கீக்னு சொன்னா மெல்லினம். மெல்லினம்னா எப்படி மொழிவது? வாயை குவிக்காமல் இயல்பு நிலையில் வைத்து சப்தத்தை குறைத்து சொன்னால் அது தர்கீக். இன்னொன்னு ஜாயிஸ். ஜாயிஸ்ன்னு சொன்னா ஆகுமாக்கப்பட்டது. ஆகுமாக்கப்பட்டதுன்னு சொன்னா தபுக்கீமாகவும் ஓதுவது கூடும், தர்கீக்காகவும் ஓதுவது கூடும். அதுதான் ஜாயிஸ். உங்களுக்கு ஜாயிஸ் அப்படின்னா ஆகுமாக்கப்பட்டதுன்னா your choice, ரெண்டுல எதனாலும் நீங்க என்ன செய்யலாம், எடுத்து ஓதலாம். அப்ப எந்த இடங்கள்ல தபுக்கீமாக ஓதணும், எந்த இடங்கள்ல தர்கீக்காக ஓதணும், எந்த இடங்கள்ல ஜாயிஸாக ஓதணும், எந்த இடங்கள்ல தபுக்கீமாக ஓதணும், எந்த இடங்கள்ல தர்கீக்காக ஓதணும், எந்த இடங்கள்ல ஜாயிஸாக ஓதணும் என்பதை தான் இந்த பாடத்துல நாம என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். நீங்க வந்து தபுக்கீம் வாயை குவித்து ஓதுவதுன்னு சொன்னா என்ன அப்படின்னு சொன்னா, அந்த எழுத்தை உச்சரிக்கும் போது நம்முடைய அடி நாக்கை தாடையின் பக்கம் உயர்த்துவதால் அது வல்லினமாக மாறிடும். நுனி நாக்கு அடி நாக்கு எல்லாம் ஒண்ணுதான். இந்த நாக்கை தாடையின் பக்கம் ரா ரா, இப்ப இது வல்லினமா தெரியுது, ரா மெல்லினமா தெரியுது, ரா வல்லினம், ரா மெல்லினம். இப்ப எந்த இடத்துல ரா வல்லினமா ஓதணும், எந்த இடத்துல ரா மெல்லினமாக ஓத போறோம் அப்படிங்கிறத இங்க சொல்ல போறாங்க. சரிங்களா? தபுகீம் வல்லினமாக ஓதுவதற்கு எத்தனை சட்டங்கள் இருக்கிறது? ராவ வல்லினமாக, அதாவது வாயை குவித்து சப்தத்தை அதிகப்படுத்தி ஓதுவதற்கு எத்தனை சட்டங்கள் இருக்கிறது என்றால்,